எண்ணெய் கூட இந்த பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கம் கொசு வரவே வராது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கொசு வீட்டில் வந்தாலே ரொம்ப தொல்லையாக இருக்கும். பசங்களெல்லாம் கடித்து பசங்களுக்கு அதனால் நிறைய நோயும் வந்து பார்த்திங்கன்னா வரும். நம்ம கடையிலேருந்து வாங்கி இந்த மாதிரி கெமிக்கலில் இருக்கக்கூடிய காயில் அதுக்கப்புறம் ஸ்ப்ரேலாம் யூஸ் பண்ணுவோம். அதனால் நம்மளுக்கு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வரும். அந்த நெடி வந்து நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்காது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு முக்கியமான பொருள் என்னன்னு பார்க்கலாம். நான் இங்கே டீ தூள் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து பர்சனலாக நான் வந்து செஞ்சு பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இந்த டிப் ஒர்க் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த டிப்பை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டீ தூள் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுலில் வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடியே வந்து நம்ம இஞ்சி தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த இஞ்சியில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்கிறனால இதை நம்ம சேர்க்கும் போது இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசுங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இதோட ஸ்மெல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நம்ம வீட்டு வழியே வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் அந்த கொசு வந்து ஓடி போயிடும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி வீடியோவில் சேர்த்துருக்கேன். எந்த ஒரு பொருளும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் நம்ம வந்து சேர்க்கலை. இப்போ இந்த இஞ்சியை வந்து குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நல்லா ஒரு கல் வச்சு நசுக்கி கூட சேர்த்துக்கோங்க. மூணாவதாக வந்து நான் இங்கே பூண்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பூண்டோட ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இது எல்லாம் சேரும்போது உங்களுக்கு பயங்கரமான ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த பூண்டையும் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம முக்கியமான பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து ஒரு கிருமி நாசினியாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா விஷயத்துலையும் இந்த மஞ்சள் தூள் சேர்த்துக்கும் போது உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஸோ இது கூடிய வந்து நம்ம கடுகு எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் வேறு எந்த எண்ணெய் சேர்த்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ஒர்க் ஆகாது. ஸோ இந்த எண்ணெயை வந்து சேர்க்கறதுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. கடுகு எண்ணெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கடுகு எண்ணெயில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மெல் வந்து வரும். அந்த ஸ்மெல்லும் வந்து இந்த கொசுங்கள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு குட்டி கடாயிலையோ பேன்லேயோ போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை வந்து இதில் போட்டு நல்லா கேஸ் ஸ்டவ்வில் வச்சு நம்ம இதை வந்து நல்லா வந்து ஹாட் பண்ணணும். நல்லா சூடு பண்ணி அதில் இருக்கக்கூடிய பூண்டு, இஞ்சி, அந்த டீ தூள், மஞ்சத்தூள் எல்லாம் எண்ணெயோட மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து கிடைக்கணும். உங்களுக்கு போட்ட உடனே எண்ணெய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நொர நொறையாக வரும். ஸோ அதில் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த எண்ணெயில் இது இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த எண்ணெயில் வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால் நல்லா இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணுங்கள். இப்போ அந்த எண்ணெயோட கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் நம்ம இது இருக்கும் இல்லையா அகல் விளக்கு, அது இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போ இந்த அகல் விளக்கு வந்து இல்லை, அதனால நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் குட்டி பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ யூஸ் பண்ணாத பழைய ஃபில்டர் இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபில்டரில் வந்து நம்ம அதை போட்டுட்டு நல்லா ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் மட்டும் உங்களுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் ஆகும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கம் எந்த ஒரு கொசுவும் வந்து பார்த்திங்கன்னா வராது. உங்கள் வீட்டு பக்கமே வந்து மறந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இப்போ இதில் வந்து நீங்கள் திரி போட்டு ஈவினிங் டைமில் உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து கொசு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இதை பற்ற வச்சு விடலாம். இன்னும் அகல் விளக்கு வச்சிங்கன்னா ஒரு 3 அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ரூமில், பெட்ரூமில், கிச்சனில், ஹாலில் இந்த மாதிரி மூலையில் வச்சு விடும்போது இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான வாசனைக்கு கொசு வரவே வராது. கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். கடையிலேருந்து காசு கொடுத்து கெமிக்கல் இருக்க பொருளை வாங்கி நம்ம யூஸ் பண்ணி நம்மளுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கல, இல்லை அதனால நம்மளுக்கு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வருதுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.